Captain G P M YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டோட உங்கள் ஆதார் நம்பர் இணைச்சிருக்காங்களா இல்லையா, அது பற்றி ஆன்லைன் மூலமாக நாம் எப்படி செக் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டோட உங்கள் ஆதார் கார்டு இணைக்கலை அப்படின்னா அதை நாம் எப்படி பேங்க் அக்கௌண்ட்டையும் ஆதார் கார்டையும் லிங்க் பண்ணுறது, இது பற்றின முழு தகவல் தான் இந்த தொகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். நீங்கள் உங்கள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் டிபிடி அதாவது டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்து அதுக்கப்புறம் மேலே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் டாக்குமெண்ட் அப்படின்ற ஆப்ஷன் கீழே ஆதார் ஸ்லாஷ் யூஐடிஏ இந்த ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜில் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் சிட்டிசன் கார்னர் இந்த ஆப்ஷனுக்கு மேலே நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே ஃப்ரீக்வெண்ட்டாக நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் லாஸ்ட்லேருந்து செகண்டாக பார்த்தீங்கன்னா citizen bank account Aadhaar linking status இந்த லிங்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு டைரெக்டாக ஆதார் வெப்சைட்டுக்குள்ளே போயிடும். இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நீங்கள் லாகின் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய ஆதார் நம்பர் கேட்டிருப்பாங்க. ஸோ என்டர் ஆதார் நம்பர் இந்த இடத்துல நீங்கள் உங்கள் ஆதார் நம்பரை ஃபுல்லாக டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே சைடில் கேப்சா கோடு கொடுத்துருப்பாங்க. இங்கே உள்ள கேப்சா கோடை பார்த்து கரெக்டாக இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுத்தையுமே நீங்கள் ஃபில் பண்ணதுக்கப்புறம் லாகின் வித் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு சிக்ஸ் டிஜிட் ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. ஓடிபி என்டர் பண்ணதுக்கப்புறம் லாகின் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. நீங்கள் லாகின் கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் உங்களுக்கு டேஷ்போர்டுக்குள்ளே போயிடும். இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. பேங்க் அக்கௌண்டோட ஆதார் கார்டு லிங்க் ஆயிருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு இந்த இடத்துல பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது மூலமாகவே உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும் உங்கள் ஆதார் கார்டில் என்னென்ன பேங்க் அக்கௌண்ட் வந்து லிங்க் ஆயிருக்குது, லிங்க் ஆகலை. ஒருவேளை உங்கள்கிட்ட ஒன்றுக்கும் மேற்பட்ட பேங்க் இருந்து அதில் ஒரு சில பேங்க் இதில் காட்டலை அப்படின்னா அந்த பேங்கோட உங்களுடைய ஆதார் கார்டு லிங்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து ஆதாரோட போர்ட்டலில் வந்து நாம் செக் பண்ணலை, டிபிடி வெப்சைட் மூலமாக போயிட்டு அதுலேருந்து இன்டர்லிங்க் மூலமாக ஆதார் போர்ட்டலுக்கு வந்து தான் நாம் செக் பண்ணுறோம். அதனால என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒருவேளை கவர்மெண்ட் மூலமாக ஏதாவது ஒரு பெனிஃபிட் அவங்க மூலமாக ஏதாவது உங்களுக்கு அமௌண்ட் ரிசீவ் ஆகுது அப்படின்னா அது எந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து ரிசீவ் ஆகுது அப்படின்றத மோஸ்ட்லி நம்ம இந்த பேங்க்ல வந்து பார்த்துக்க முடியும். ஸோ அதனால தான் நான் டைரெக்டாக உங்களுக்கு ஆதார் போர்ட்டல் மூலமாக வந்து லாகின் கொடுக்காம டிபிடி வெப்சைட் மூலமாக உங்களுக்கு வந்து நான் லாகின் கொடுத்து எப்படி செக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஓகே, இப்போ உங்கள் ஆதார் கார்டோட என்னென்ன பேங்க்லாம் லிங்க் ஆயிருக்குதுங்கிறத எப்படி செக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ நாம பார்த்தோம். அடுத்ததாக உங்களுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்டோட உங்கள் ஆதார் கார்டை லிங்க் லிங்க் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத பற்றி நாம இப்போ பார்க்கலாம். ஸோ நீங்கள் அகைன் டிபிடி வெப்சைட்டுக்குள்ளே வந்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் சிட்டிசன் கார்னர் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிஎஃப் ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த பிடிஎஃப் நீங்கள் இப்போ ஓப்பன் பண்ணிக்கோங்க.
நான் இப்போது அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பிடிஎஃப்ல அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா application for linking or seeding Aadhaar நம்பர்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா காமனாக எல்லா பேங்குக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த பிரான்ச்சுக்கு வந்து கொடுக்க போகிறீங்க, அதாவது உங்களுடைய ஊரினுடைய பிரான்ச்சை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் எந்த பேங்க்கில் வந்து கொடுக்க போகிறீங்கன்றதையும் நீங்கள் வந்து பேங்க் நேமை இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை நீங்கள் இந்த டேஷில் வந்து ஃபில் பண்ணிக்கிட்டு உங்களுடைய நேமை நீங்கள் நெக்ஸ்ட் ஃபில் பண்ணிக்கோங்க. மறுபடியும் கீழே கொடுத்துருக்கிற பாக்ஸில் வந்து உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த இடத்துல நீங்கள் எழுதிக்கோங்க. சிக்னேச்சர் போட சொல்லியிருக்கிற இடத்துல நீங்கள் கையெழுத்தோ அல்லது கைரேகையோ வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா மறுபடியும் உங்களுடைய name, mobile number, email and copy of உங்களுடைய ஆதார் கார்டு வந்து ஒரு ஜெராக்ஸ் காப்பி நீங்கள் வந்து இதோட அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதையும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. பேங்கோட உங்களுடைய ஆதார் நம்பரை லிங்க் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் இப்படி தான் இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவதாக ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க பாருங்க. Option for receiving D B T benefits, அதாவது கவர்மெண்ட் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சலுகைகள் பணமாக வருது அப்படின்னா அந்த பணத்தை எனக்கு பர்டிகுலர் இந்த பேங்குக்கு நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த பாக்ஸில் நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது I wish to seed my account நம்பர்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த அக்கௌண்ட் நம்பரோ அந்த அக்கௌண்ட் நம்பரை நீங்கள் இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. அதே போல் அது என்ன பேங்கு, அதனுடைய ஐஏஎன் நம்பர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் ஃபில் பண்ணிக்கிட்டு கீழே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த பேங்குக்கு அந்த பணம் வந்துகிட்டு இருக்குது அப்படின்ற விஷயத்தை நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் கொடுத்துக்கோங்க. என்ன பேங்குங்கிறத வந்து இந்த இடத்துல கொடுத்துக்கிட்டு அந்த பேங்குடைய அக்கௌண்ட் நம்பரை நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ஆப்ஷனை நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஃபில் பண்ண தேவையில்லை. இப்போது இது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபில் பண்ணிக்கிட்டு ஒரு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்துட்டு டைரெக்டாக நீங்கள் எந்த பேங்க்கில் வந்து லிங்க் பண்ணணும்னு சொல்லிட்டு எழுதிருந்தீங்களோ அந்த பேங்க்கில் போய்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க உங்களுடைய ஆதார் கார்டையும் பேங்க் அக்கௌண்ட் நம்பரையும் லிங்க் பண்ணிடுவாங்க. ஸோ இது வந்து ஆஃப்லைன் ப்ராசஸில் ஒன்று. இதுவும் இல்லாமல் நீங்கள் டேரெக்டாக உங்கள் பேங்க்கில் போயிட்டு ஜஸ்ட் உங்கள் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கனாலும் போதும், அவங்க வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டோட அவங்க இணைச்சிருவாங்க. ஆனால் அந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே இந்த ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணிட்டு போயிட்டு கொடுத்துட்டீங்கனாலும் உங்களுக்கு லிங்க் பண்ணி கொடுப்பாங்க. பேங்க் அக்கௌண்ட்டோட ஆதார் கார்டு நம்பரை எப்படி லிங்க் பண்ணுறது, லிங்க் பண்ண அக்கௌண்ட் நம்பரை நாம் எப்படி செக் பண்ணுறது, இது பற்றின முழு தகவல் இந்த வீடியோவில் நாம் ஃபுல்லாக பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.